நெல்சன் தயாரிப்பில் கவின் நடிக்கும் புதிய படத்துக்கு பிளடி பெகர் என தலைப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு ப்ரோமோ வீடியோவாக வெளியிட்டுள்ளனர். அத்துடன் படத்தின் முதல் தோற்றம் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. சமீபத்தில் லோகேஷ் கனகராஜ் அட்லி வரிசையில் அடுத்ததாக தயாரிப்பாளர் அவதாரம் எடுத்துள்ளார் இயக்குனர் நெல்சன் திலீப் குமார். பிலமெண்ட் பிக்சர்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியுள்ள அவர் சுவாரஸ்யமான கதைகளை தயாரிப்பதை நோக்கம் என தெரிவித்துள்ளார். அந்த வகையில் தன்னிடம் உதவி இயக்குநராக இருந்த சிவபாலன் இயக்கும் புதிய படத்தை தயாரிக்கிறார். பிளடி பெகர் என தலைப்பிடப்பட்டுள்ள இப்படத்தில் கவின் நாயகனாக நடிக்கிறார். ரெடின் கிங்ஸ்லி நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். ஜென் மார்டின் இசையமைக்கிறார். இது தொடர்பான ஜாலியான ப்ரோமோ வீடியோவை படக்குழு வெளியிட்டுள்ளது. அதில் நெல்சன், ரெடின் கிங்ஸ்லி, கவின், சிவபாலன் அமர்ந்திருக்க ஜாலியாக பேசிக் கொண்டிருக்கும் ரெடின், நம்ம பையனுக்கு நாம பண்ணாம வேற யாரு பண்ணுவா என படத்தை தயாரிக்கும்படி நெல்சனிடம் கோருகிறார். தொடர்ந்து படத்தில் கவின் கதாபாத்திர தோற்றத்தை தயார் செய்து காட்டும்படி சொல்ல நீண்ட நேரமாக ஒப்பனை செய்யப்படுகிறது. இறுதியில் யாசகம் பெறுபவர் தோற்றத்தில் கவின் வந்து நிற்க படத்தின் அறிவிப்பு போஸ்டர் வெளியிடப்படுகிறது. இறுதியில் அந்த விக், டிரெஸ் எல்லாத்தையும் எடுத்து வைங்க என ரெடின் சொல்ல, எதுக்கு என நெல்சன் கேட்கிறார். ஒருவேளை படம் முடிஞ்சு உனக்கு தேவைப்படலாம் என ஜாலியாக முடிகிறது வீடியோ. கவினை பொறுத்தவரை லிப்ட், டாடா என அவருக்கான தோற்றங்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியானவை. சாக்லேட் பாய் தோற்றத்துக்கு பொருந்தக்கூடியவர். ஸ்டார் படத்தில் சில தோற்ற மாறுபாடுகளை நிகழ்த்தியுள்ளார். தற்போது இந்த படத்தில் யாசகம் கேட்பவர் கதாபாத்திரத்தில் புதிய தோற்றத்தில் கவனம் பெறுகிறார். நடிப்பின் அடுத்த கட்ட வளர்ச்சியாக வித்தியாசமான கதாபாத்திரங்களை நாடி வருவது தெரிகிறது. முன்னதாக நடிகர் vijay யின் மகன் ஜேசன் சஞ்சய் இயக்கத்தில் கவின் நடிக்க இருப்பதாக வெளியான தகவல் குறித்து நடிகர் கவின் விளக்கம் அளித்துள்ளார். லண்டனில் சினிமா தொடர்பான படிப்பை நிறைவு செய்துள்ள ஜேசன் சஞ்சய் தற்போது தனது முதல் படத்தை இயக்க தயாராகி வருகிறார். இப்படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்க உள்ளது. இப்படத்தில் நாயகனாக கவின் நடிக்க இருப்பதாக சமீபத்தில் தகவல் வெளியானது. இந்த நிலையில் இது குறித்து அண்மையில் பேசிய கவின், vijay யின் மகன் சஞ்சய் தன்னை நேரில் சந்தித்து இப்படம் குறித்து பேசியதாகவும் கதையில் சில மாற்றங்கள் செய்துவிட்டு மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறியதாகவும் தெரிவித்தார். ஆனால் அதன் பிறகு தன்னை அது தொடர்பாக யாரும் தொடர்பு கொள்ளவில்லை என்று விளக்கம் அளித்துள்ளார். தற்போது VPSN Prasad மற்றும் ஸ்ரீநிதி சாகர் இணைந்து தயாரிக்கும் ஸ்டார் படத்தில் கவின் நடித்து முடித்துள்ளார். இந்த படத்தை பியார் பிரேமா காதல் படத்தை இயக்கிய இளன் இயக்கியுள்ளார். லால், அதிதி போகங்கர், பிரீத்தி முகுந்தன், கீதா கைலாசம் உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். இப்படத்தின் ட்ரெய்லர் அண்மையில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. கவின் நடிப்பில் உருவாகி ரிலீஸுக்கு தயாராக உள்ளது ஸ்டார். இளன் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள இப்படத்திற்கு ஏற்கனவே எதிர்பார்ப்பு நிலவி வந்த நிலையில் அண்மையில் வெளியான ட்ரெய்லர் எதிர்பார்ப்பினை எக்கச்சக்கமாக எகிர வைத்துள்ளது. அந்த அளவிற்கு மரண மாசான முன்னோட்ட வீடியோவை கடந்த சில தினங்களுக்கு முன்பாக வெளியிட்டனர் படக்குழுவினர். தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் இளம் நடிகராக திகழ்கிறார் கவின். நல்ல கதையம்சம் கொண்ட படங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வரவேற்பை பெற்று வருகிறார். கடந்த வருடம் இவரது நடிப்பில் டாடா படம் ரிலீஸ் ஆகி அமோகமான வரவேற்பை பெற்றது. கடந்த ஆண்டு பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த படங்களின் பட்டியலில் கவினின் டாடா படமும் இணைந்து சாதனை படைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது.